ஏன் ஜெயலலிதா சசிகலா ரெண்டு பேரும் தோழிகள், ரெண்டு பேரும் ஜாலி, அரசு கஜானா காலி. அந்த கூட்டம் செய்ததை விஜய் செய்தார்.
அந்த கூட்ட நெரிசல் நடுவுல பெண்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஆட்டம் போடுறாங்க.
குடும்ப குத்து விளக்குகள், சதை கவர்ச்சி, பாலியல் கவர்ச்சி, நடிகைகளோடு அவர் போடுகிற குத்தாட்டம்.
நீ இந்த விஜய் ரசிகர்களுடைய விஜய் ரசிகர்களை சொல்லக்கூடாதுன்றாங்க, தொண்டர்களை பாக்குறப்ப உங்களுக்கு என்ன தோணும்?
ஆ
ரசிகர்கள் சொல்லக்கூடாதுன்றாங்க, தொண்டர்களை பாக்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுது?
விஜய் அண்ணாக்காக ராத்திரி பத்து மணிலிருந்து காலை உணவே சாப்பிடலங்க, இங்கேயே உட்கார்ந்து கிடக்கிறோம்.
ஆனா கொடூரமானவர்.
கொடூரமானவர் நாங்கள்.
அதை பாத்தீங்கன்னா அப்பா அம்மா பார்த்தா கொடூரமானவங்கன்றார்.
ஆ
உங்களை எப்படி கட்டுப்படுத்துறது இந்த கூட்டத்தை? ஒரு ஒழுக்கம் வேண்டாமா? ராணுவ கட்டுப்பாடு வேண்டாமா?
இல்ல, அது தலைவனுக்கு சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. சினிமா கவர்ச்சி மட்டும்தான்.
கவர்ச்சி, தத்துவம்,
தத்துவம்னா அது கிலோ எங்கெங்க கிடைக்கும்?
கொள்கை,
அது மூட்டை மூட்டையாக கிடைக்குமா இல்லை சில்லறையில் கிடைக்குமா?
இலக்கு,
இலக்கு நாங்கள் இருபத்தாறுல முதலமைச்சர், அதிகாரம் நாங்கள் தான் முதலமைச்சர், அது நமக்கு தேவையில்லை.
அதிகாரம், பொது நலன்.
இந்த கூட்டம் நல்ல கண்ணுக்கு போய் சேர்ந்திருக்க வேண்டிய கூட்டம், அது சங்கரையாவுக்கு போய் சேர்ந்திருக்க வேண்டிய கூட்டம், வரதராஜனுக்கு போய் சேர்ந்திருக்க வேண்டிய கூட்டம். அது எம்ஜிஆர யாராலையும் வைக்க முடியல, சுருட்டியும் வைக்க முடியவில்லை.
சரி, சுற்றி வளைக்க முடியல எம்ஜிஆர் அவர்களை
ஆ ஆனால் இந்த விஜய இப்ப பல பேர் சுருட்டி விட்டார்கள். வீட்டிலிருந்து அந்த விஜய புறப்படும் பொழுது அண்ணா சொன்னது, அவள் படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல. பனையூர் பண்ணை வீட்டிலிருந்து கார் முழுக்க கருப்பு கண்ணாடி ஊட்டியிருக்கு, கருப்பு பேப்பர் ஊட்டியிருக்கு.
ஒட்டக்கூடாது இல்லையா?
ஆ ஆமா, சட்டமாவது கத்திரிக்காயாவது.
அது அரசாணை இருக்கு இல்லையா? சட்டம்
எந்த காவல்துறை அதிகாரியும் தன்னுடைய கடமையை செய்யவே முடியாது.
இல்லையா? அப்படி மீறி செஞ்சா அதுவும் பிரச்சனையாயிடுமையா?
இல்ல ஆமா,
தொண்டர்களை ரசிகர்களை அடிக்கக்கூடாதுன்னு வரலையா தவெக தலைவர்?
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு tamila tamila pandian அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா namakkal ல இன்றைக்கு விஜய் அவர்களுடைய பெரும் கூட்டத்தோட மக்கள்கிட்ட பேச தொடங்கியிருக்காரு.
வணக்கம்.
பல செய்திகளை அடுக்கடுக்கா திமுக மீதான குற்றச்சாட்டுகளையும் அதிமுக மீதான குற்றச்சாட்டுகளையும் bjp மீதான குற்றச்சாட்டுகளையும் விஜய் வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த கூட்டம் எவ்வளவு பெரிய கூட்டம், அந்த வெயிலையும் நிக்கிறாங்க இல்லையா? இந்த கூட்டம், இந்த எழுச்சியை நம்ம எப்படி பாக்குறது?
இல்லை, நான் காலையில் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு செய்தியை பார்த்தேன்.
ம் ஒரு செய்தியை பார்த்தீங்க. ம்.
எனக்கு இதயம் அப்படியே உடைந்து சுக்குநூறாக நொறுங்கி போச்சு.
எதனாலயா, என்ன நடந்தது?
எதனாலனா, ஒரு பதினைந்து வயது பள்ளி மாணவர்கள் ரெண்டு பேர்.
ரெண்டு பேர். ம் ம்
இப்போ அது பள்ளி கல்வியை முடித்திராத இளைஞர்களாக தான் இருந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், மாணவர்கள் பதினாறு பதினைந்து ஆயிடுச்சு, பத்தாவது வகுப்பு எழுத போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
அந்த மாணவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா,
ம் புரட்சிகரமான கருத்தை பேசுகிறாங்கன்னு சொல்ல வரீங்க இல்லையா?
இரவே வந்துட்டாங்க விஜய் அண்ணாவை பார்ப்பதற்கு,
நாமக்கலுக்கு
இப்போ சாப்பிடலை, பட்டி, உணவு எங்களுக்கு வேண்டாம், உணவே வேண்டாம், விஜய் அண்ணாவை பார்த்தா போதும்.
வேண்டாம்.
இதற்காக காலை பத்து மணியில் விஜய் அண்ணா வருவாருன்னாங்க. நான் இரவு பத்து மணிக்கே வந்து இங்கே உட்காந்துட்டோம்,
ஓ, இடத்த பிடிச்சிட்டோம் ரோட்லேயே.
இடத்த பிடிச்சிட்டோம். ஆ
ம்
இரவு பத்து மணி, காலை பத்து மணி,
பன்னிரெண்டு மணி நேரம் இருக்கு இடையில
பன்னிரெண்டு மணி நேரம் உண்ணாமல் உறங்காமல், இயற்கை உபாதைகளுக்கு போகாமல் அந்த இளைஞர் விஜய் மீது அவ்வளவு அவன் அதில் இதற்கு வேற பஞ்சு டயலாக் விடுறான்.
உபாதைகளை. ம்
டிவிக்கு பசங்க கெட்ட பயிலுவோ, கொடூரமான பயிலுவோ, ஆ எதிரிகளெல்லாம் துவாம்சம் பண்ணிடுவோம்.
கொடூரமானவங்களா? யாரை மிரட்டுறாங்க?
இப்படி இந்த கருத்தை கேட்க முடிகிறது. அவன் பள்ளிக்கூடம் போகலை,
சனிக்கிழமை விடுமுறை இல்லையா?
சனிக்கிழமை விடுமுறை, வீட்டுக்கு போகலை, ஆ வீட்டுக்கு போகலை, அப் இரவுல தாய் தந்தையை பார்க்கலை.
வீட்டுக்கு போகல.
ஆ நீங்கள் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ரெண்டாக பிரிக்கிறான் அரசு, மைனர் மேஜர்.
ம் ம் மைனர் மேஜர்.
ஆ ஆமாம், வளர்ந்தவன் வளராதவன்.
ம் பதினெட்டுக்கு கீழே பதினெட்டுக்கு மேலே. ஆ
ஆ இவன் குற்றம் செஞ்சா சிறுவர் சீர்திருத்த சிறை, பதினெட்டுக்கு மேல குற்றம் செஞ்சால் ஆ சிறைக்கு போகணும்.
ம் அப்புறம் தண்டனை சிறைக்கு தான் போகணும்.
அப்போ பதினெட்டு வயது கீழே எங்க சிறுவர் சீர்திருத்த மையம், அவன் திருந்துவதற்கான ஒரு இடம்.
ஒரு வாய்ப்பு. ம்
இப்படி அரசு பிரித்து வச்சிருக்கு. ஆனால் இந்த இளைஞர்கள், இவன் சிறுவர் சீர்திருத்த மையத்துக்கு போக வேண்டிய இளைஞர்கள் பூரா விஜய்ட்டு வந்துட்டான்.
இப்போ இளைஞர்கள் வந்து நிற்கிறாங்க, நீங்க வருத்தப்படுறீங்க உள்ளபடியே, நம்ம வருத்தப்படுவோம். பெண்கள் அந்த கூட்ட நெரிசல் நடுவுல பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆட்டம் போடுறாங்க. தமிழ்நாட்டுடைய குடும்ப விளக்கு நடு ரோட்ல வந்து ஆட்டம் போடுதையா, இது எப்படியா?
குடும்ப குத்து விளக்குகள்,
ம்
சினிமா மோகம்தான், வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் நான் இப்போ எனக்கு பன்னிரெண்டு வயது,
ம்
எம்ஜிஆரை பார்ப்ப பா பார்ப்பதற்காக பெருங்கூட்டம் கூடி நிற்கும்.
ம் ம்
அதில் நானும் நின்று இருக்கேன் பன்னிரெண்டு வயசில்.
எம்ஜிஆர் செய்த பெரிய பாவமே திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்தியதுதான். மிகப்பெரிய பாவம். அவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு அந்த பாவத்தை எல்லாம் தீர்த்து கொண்டார். ஏன்னா ஏழை எளியவர்கள் எளியவர்களுக்கு அதிகாரத்தை கொண்டு போய் சேர்த்து விட்டார். ஏன்னா ராத்திரி பத்து மணிக்கு வர்றாருன்னா காலையில் பத்து மணிக்கு எம்ஜிஆர் வருவார்.
சரி, ம்
நீங்க அவ்வளவு தூரம் குழந்தை குட்டியோட நீங்க கட்டிச்சோத்துக்களை கட்டிக்கொண்டு மாட்டு வண்டியை கட்டிக்கொண்டு எம்ஜிஆரை இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தாறு மணி நேரம் கூட பார்த்த கூட்டத்தை நான் பார்த்திருக்கேன்.
நீங்க சொல்றது அந்த காலம் அது.
ஆ
அப்ப இந்த ஆட்டப்பாட்டம்லாம் உண்டா?
எல்லாம் உண்டு. ஆனால் அதுவும் சினிமா கவர்ச்சி தான். அதுல திராவிட இயக்க கொள்கைகளும் கலந்து கொடுக்கப்பட்டிருக்கும்.
சினிமாவோடு சினிமாவா கருத்தியலும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது.
ஆ கொண்டு சேர்க்கப்படும்.
இதுல
இப்போ முழுக்க சினிமாத்தனமாவே இருக்கு, முழுக்க கவர்ச்சியாவே இருக்கு, அரசியலே இதுக்குள்ள இல்லை.
இல்ல பெண்கள் ஆட்டம் போட்டு ஒரு படி மேல விஜய் அண்ணா போதும், அவரை பார்த்தா போதும்னு ஆட்டம் போடுறாங்க இல்லையா?
இல்லை அதாங்க, நீங்க ஒரு கார் மேல ஒரு பெண் நின்று விஜயை பார்க்குறா, கார் உடஞ்சி போகணும் கணவன் சொல்றான். நீயே உடஞ்சி போனாலும் பரவாயில்லையா, விஜயை பார்க்கணும். ஆ நீயே உடைந்து போனாலும் எனக்கு கவலை இல்லை, நான் விஜய் அண்ணாவை பார்க்கணும். இப்படி ஆ குல விளக்கு, குலத்தினுடைய குத்து விளக்கு சொல்லுது.
குல விளக்கு இல்லையா? அந்த குடும்பத்தோட அந்த குடும்பத்துடைய குல விளக்கு இந்த பெண் சொல்லுது.
நான் கார் மேலதான் ஏறி பார்ப்பேன், கண்ணாடி உடைந்தாலும் சரி, நீயே உடைந்தாலும் சரி, நான் எப்படியாவது விஜயை பார்த்தோம்.
இவ்வளவு வெறித்தனமா இருக்காங்களே பெண்கள், எதனால அவர் மேல?
சினிமா கவர்ச்சி தாங்க, வேற எதுவுமே இல்லைங்க. சதை கவர்ச்சி, பாலியல் கவர்ச்சி, நடிகைகளோடு அவர் போடுகிற குத்தாட்டம், நடிகைகளோடு அவர் போடுகிற டூயட், காதல் காட்சி, இதை தாண்டி ஒண்ணுமே இல்லைங்க.
இல்ல அதெல்லாம் ஒரு நடிப்பு கலை. நீங்க சொல்ற அந்த காதல் காட்சி எல்லாம் அதை இவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்களான்ற இந்த பெண்கள்.
இல்லை புரிந்தால் இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டாங்களே. நீங்க இதே கோயம்புத்தூர்ல நல்ல கண்ணு நிற்கிறாரு, தோத்து போயிடுறாரு. ஆ
பாதி பேருக்கு அவர் பெயரே தெரியாது, யாருன்னு சொன்னா தெரியாது.
பேரே தெரியல. ஆ ஆனால் விஜய் எப்படி தெரியும்? சினிமா கவர்ச்சியின் மூலம், வேற எதுவுமே இல்லை. இந்த கூட்டம் நல்ல கண்ணுக்கு போய் சேர்ந்திருக்க வேண்டிய கூட்டம் அது. ஆ சங்கரையாவுக்கு போய் சேர்ந்திருக்க வேண்டிய கூட்டம், வரதராஜனுக்கு போய் சேர்ந்திருக்க வேண்டிய கூட்டம் அது. ஆனால் இது திராவிட இயக்கங்களை மடைமாற்றி இதனுடைய விளைவு. எம்ஜிஆரை வைத்து இவர்கள் கவர்ச்சி அரசியலை செய்தார்கள்.
ம்
ஆனா எம்ஜிஆர் இந்த மக்களை பார்த்து என்ன நினைச்சாருன்னா, அப்பாவியா இருக்காண்டா, இவர்களை மனசாட்சிப்படி நம்ம ஏமாத்தவே கூடாது.
ம் அவர் நினைத்தார், இவர் நினைப்பாரா?
ஆ நினைக்க, அதாவது இவரை சுற்றி இருப்பவர்கள் எம்ஜிஆரை சுற்றி இருந்தவர்கள், எம்ஜிஆரை கடைசி வரை அவரை சுற்றி வைக்க முடியல.
சரி,
எம்ஜிஆரை யாராலையும் சு சுற்றி வைக்க முடியல, சுருட்டியும் வைக்க முடியவில்லை.
வளைக்க முடியல, சுற்றி வளைக்க முடியல எம்ஜிஆர் அவர்களை.
ஆ ஆனால் இந்த விஜய இப்ப பல பேர் சுருட்டி விட்டார்கள், சுற்றி விட்டார்கள். அதுதான் வேதனையா இருக்கு.
இப்ப இந்த பெண்கள் நடு ரோட்ல ஆட்டம் போடுறாங்க, இதெல்லாம் பதிவு செய்யப்படும், காணொலியில பகிரப்படும். அந்த குடும்பம் பார்க்கும் இல்லையா, கணவன் இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, மாமியார் இருப்பாங்க, அக்கா தங்கை. இந்த வீடியோ இன்னும் பரவிட்டே இருக்குமே, அதை உணர மாட்டாங்களா?
இல்லை, அதை பத்தியெல்லாம் அவர்களுக்கு கவலையே இல்லை. அதை நீங்க வீட்டிலிருந்து அந்த புறப்படும் பொழுது ஆ அண்ணா சொன்னதுதான், அவள் படிதாண்டா பத்தினியும் இல்லை, நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல.
படியை தாண்டும் போது
இப்போ அந்த இளைஞன் ஒரு பதினாறு பதினேழு வயசு பையன் பத்து மணிக்கு வந்துட்டான்னா நான் நான் யாரை வருத்தப்படுறேன்னா அவனுடைய தாயையும் தந்தையும் தான் வருத்தப்படுறேன்.
வருத்தப்படுறீங்களா, கண்டிக்கிறீங்களா?
இல்லை, வருத்தம் தான் படுறேன். இந்த கண்டிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறேன்.
வருத்தம் தான் படுறீங்க. ஐயோ, இப்படிப்பட்ட பிள்ளையை பெற்றதுக்காக அப்படி புரிஞ்சுக்கோங்க.
ஆ அப்போ அவனை ஒரு சரியான குடிமகனாக, ஒரு சரியான இந்த சமூகத்தினுடைய அடையாளமாக மாற்ற வேண்டிய கடமையிலிருந்து தாயும் தந்தையை தவறிவிட்டார்கள்.
இப்படிப்பட்ட ஒரு உளவிய உளவியல் நோயில பாதிக்கப்பட்டிருக்காரு இந்த சிறுவன். என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்து எப்படி கொண்டு வரணும்?
இல்ல, அது அது யாருடைய குற்றம்? தந்தையுடைய குற்றம், தாயுடைய குற்றம், குடும்பத்தினுடைய குற்றம்.
குற்றம்.
நீங்க அவன் பார்க்கறான், குடும்ப குத்து விளக்குகள் பூரா அங்க குத்தாட்டம் போடுது, கும்மா குத்து குத்தாட்டம் போடுது.
ம் குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காங்க
அப்ப இந்த இளைஞனை தாயும் தந்தை என்ன நினைப்பான்னா, சரி நம்ம பையனை எதிர்காலத்துல ஒரு பெரிய தலைவன் ஆயிடுவான்.
தலைவனாக.
ஆமா, படிக்க வச்சு அவன் இங்க பொறியாளனாகவோ டாக்டராகவோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆவதை விட எதிர்காலத்தில் ஒரு பெரிய கட்சி தலைவன் ஆயிடுவான்.
ம் ஆமா, இதுல கஷ்டப்பட்டு படிக்கணும், தேர்வு எழுதணும், பல பயிற்சி முறை இருக்கு. தலைவனுக்கு நீங்க சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை.
எந்த தகுதியும் இல்லை, மூணாவது கூட படிக்க வேண்டியதில்லை.
அது அதுவும் அதிகம்.
அது அது பல தலைவர்களுக்கு மூணாவது. நீங்க நம்ம பாமக மத்திய மந்திரியாக இருந்தார் மூர்த்தி, அவரு மீட்டிங் நடக்குது, ரயில்வே அதிகாரிகள் மீட்டிங்.
ம் ரயில்வே. ம்
அவர் thank you very much. அவர் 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 அந்த வாய்ப்பு வருகிற பொழுது ரெண்டு தான் தெரியும் அவருக்கு.
thank you.
Thank you very much அதை அதை சொல்லி உட்காந்துட்டார்.
மனப்பாடம் பண்ணிட்டார் சார். இவங்களுக்கெல்லாம் யார் யார் அனுமதி கொடுத்தது? சாலையை மறிச்சு நடனம் ஆடுறது, இதெல்லாம் இதெல்லாம் யார் அனு இதெல்லாம் அனுமதியா முறையா?
நீங்க அவர் இப்போ பனையூர் பண்ணை வீட்டிலிருந்து புறப்படுறார். அந்த டொயோட்டா வெளிநாட்டு காரில், கார் முழுக்க கருப்பு கண்ணாடி ஒட்டியிருக்கு, கருப்பு பேப்பர் ஒட்டியிருக்கு.
சரி, ஒட்டக்கூடாது இல்லையா?
ஆ ஆமா.
அது அரசாணை இருக்கு இல்லையா, சட்டம்.
அப்போ சட்டமாவது கத்திரிக்காயாவது, சட்டமெல்லாம் அவர்களுக்கு கிடையாது.
ஒரு தலைவர் முன்மாதிரியா இருக்கணும்ல.
சட்டத்தை மதிக்காத குணம்தான் தலைவராவதற்கு தகுதி.
ஓ, இது ஒரு தகுதி இருக்கு.
ஆமா ஆமா, சட்டத்தை நாம ஆ எல்லாம் உண்மையில போனா இவங்க உண்மையில எதிராக வருவாங்க.
படிக்க கூடாது, சட்டத்தை மதிக்க கூடாது,
விடியா தலைவர் காரிய கொடி இருக்குல்ல, கொடியை பார்த்தாலே போலீஸ் ஓரமா வந்துடுவான்.
டோல்கேட்ல பணம் கூட கட்டுறது
ஆ இது இது போன்ற சட்டவிரோத செயல்கள் தான் அரசியல்வாதிகளுக்கு பிடித்தமான விஷயம்.
இல்ல. இவர் கூட்டத்துக்கு இவ்வளவு கண்டிஷன் போடுறாங்க, மரத்து மேல ஏறக்கூடாது, கரண்ட் கம்பத்துல ஏறக்கூடாது, இவ்வளவு சொல்லியும் ஒரு பில்டிங்ல இருக்க கட்டட சுவர் ஒண்ணு உடைஞ்சி மேல அப்படியே தர தரன்னு கொட்டுறத நம்ம வீடியோல பார்த்தோம் இல்லையா?
ம்
இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க, இது எப்படி? இது
இல்லை, அது அவர்களுக்கு எந்த விதமான சட்ட அறிவோ சமூக அறிவோ பொது சிந்தனையோ, அது கிலோ என்ன விலை?
உங்ககிட்ட நாடு போனா என்ன ஆகும்? உங்ககிட்ட நாடு போனா என்ன ஆகும்?
நாடு என என்ன கேட்டா இப்படிப்பட்டவர்களில் தான் ஆட்சியே இருக்கு. இப்படிப்பட்டவர்களில் தான் ஆட்சியே இருக்கு.
ஆட்சி போகும்
புதிதாக இனி ஆட்சி அவர்களிடம் போக வேண்டிய அவசியமே இல்லை. எந்த காவல்துறை அதிகாரியும் தன்னுடைய கடமையை செய்யவே முடியாது.
இல்லையா? அப்படி மீறி செஞ்சா அதுவும் பிரச்சனையாயிடுமையா?
இல்லை, ஆமா,
தொண்டர்களை ரசிகர்களை அடிக்க கூடாதுன்னு வரலையா தவெக தலைவர்?
இல்லை, இப்போ இங்க
சுவர் உடைஞ்சு கொட்டுது மேல டப்பு டப்பு டப்புன்னு.
ஏன் ஜெயலலிதா சசிகலா ரெண்டு பேரும் மகாமா குளத்தில் எத்தனை பேர் விழுந்து செத்தான்? ஆ ஆ நீங்க புதிதாக இன்னைக்கு நடக்கிற விஷயம் இல்லைங்க.
புனித நீராடும் கும்பகம்
அது புதிதாக இன்னைக்கு நடக்கிற விஷயம் இல்லை. தோழிகள் ரெண்டு பேரும் ஜாலி, அரசு கஜானா காலி. எத்தனை லட்சம் கோடி மகாமத்தில் எத்தனை விலை மதிப்பற்ற உயிர்கள். அப்போ அதெல்லாம் இந்த திராவிட இயக்கத்துக்கு ஒரு பெரிய பொருட்டே இல்லை. செம்பரம்பாக்கம் ஏரி நிறைந்து வழிந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல
ரெண்டாயிரத்தி பதினைந்து திறந்து இரவோடு இரவாகும்,
உத்தரவே வரல, முதலமைச்சர் அலுவலக உத்தரவே வரல. கடைசியாக அந்த சட்ட திறக்கணும் திறந்து விட்டான். இல்லை, டேம் உடைஞ்சிருக்கும்,
அது பெரிய விபத்து ஆயிடுச்சு.
லட்சக்கணக்கான செத்து போயிருப்பான். முதலமைச்சர் அலுவலர் தொடர்பே கொள்ள முடியல, நூறு பேர் அதில் செத்து போயிட்டான்.
இப்ப இந்த
இதெல்லாமே இந்த விஜய் கூட்டத்தை போல ஒரு கூட்டம்.
ம் ம்
அந்த கூட்டம் செய்ததை விஜய் செய்கிறார்.
இந்த மரக்கிளையில ஏறுறது, இந்த கம்பத்துல மின்சார உயர்ல வர்றது, இந்த இந்த மனநிலை எப்படிப்பட்ட மனநிலையா? இது அரசியலுக்கான பக்குவமான மனநிலையா?
இல்லை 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 அதாவது அவர் அவர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சட்டம், ஜனநாயகம், பொது சிந்தனை இது போன்ற விஷயங்கள் அவர்களுக்கு அடிப்படையாகவே தெரியாது.
அடிப்படையாவே தெரியாது.
அடிப்படையாகவே தெரியாது. அப்ப அடிப்படையாக தெரிந்தால்தான் அவர்களுக்கு அரசியலே தெரியும்.
சாதாரண விஷயங்கள் கூட தெரியாத இந்த இளைஞர்களுக்கு சட்டமும் ஜனநாயகமும் பொது வாழ்க்கையும் கம்யூனிசமும் சித்தாந்தமும் பெரியாரியலும் காமராஜர் எப்படி தெரியும்? அந்த இளைஞனுக்கு பெரியாரையோ காமராஜரையோ கக்கனையோ ரெட்டமலைசி அப்படி யாராவது ஒரு ஆள் தெரியுமான்னு கேளுங்க.
ம்
ஒரு ஆ விஜய் அண்ணாக்காக ராத்திரி பத்து மணிலிருந்து காலை உணவே சாப்பிடலங்க, எங்க அப்பா அம்மா பார்க்கலங்க, இங்கேயே உட்கார்ந்து கிடக்கிறோம்.
விஜய தெரியும், விஜய தெரியும். ஆனா கொடூரமானவர்.
கொடூரமானவர் நாங்கள்.
அதை பாத்தீங்கன்னா அப்பா அம்மா பார்த்தா கொடூரமானவங்கன்றார்.
ஆ அப்ப இது இதுதான் அவர்களுக்கு தெரிந்திருக்கு.
நீ இந்த விஜய் ரசிகர்களுடைய விஜய் ரசிகர்களை சொல்லக்கூடாதுன்றாங்க.
ஆ
தொண்டர்களை பாக்குறப்ப உங்களுக்கு என்ன தோணும்? ரசிகர்கள் சொல்லக்கூடாதுன்றாங்க.
ஆ என்ன தோணுதுன்னா, இந்த நாட்டின் மீது ஒரு பெரிய பயம் வருது.
தொண்டர்களை பாக்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுது? ம்
ஒரு சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? ஒரு மிகப்பெரிய பள்ளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. சமூக சிந்தனையே இல்லை. சட்டம் கூட எத்தனை பேரை காப்பாற்ற முடியும்?
அதானே கரண்ட் ஒயர்ல தொங்குறான்.
ஆ அதாவது தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் ஆறரை கோடி பேர், இதுக்கு வெளியில ஒரு ரெண்டு கோடி பேர், எட்டரை கோடி பேர் இருக்கான்.
சரி,
ஒரு லட்சம் போலீஸ் தான் இருக்கு. எவ்வளவு?
ஒரு லட்சம் போலீஸ்,
ஆ எத்தனை கோடி பேருக்கு? எட்டரை கோடி பேர், எட்டு கோடி பேர்.
எட்டு கோடி பேருக்கும்.
அப்போ எப்படி இந்த ஒரு லட்சம் பேர் எட்டு கோடி பேர் எப்படி கட்டுப்படுத்துவான்?
இல்ல இவங்களை எப்படி கட்டுப்படுத்துறது இந்த கூட்டத்தை? ஒரு ஒழுக்கம் வேண்டாமா? ராணுவ கட்டுப்பாடு வேண்டாமா?
இல்லை, அது தலைவனுக்கு சொல்லிக் கொடுக்கப்படவில்லை, தலைவர் தொண்டனுக்கும் கொண்டு போய் சேர்க்கவில்லை. சினிமா கவர்ச்சி மட்டும்தான், சினிமா கவர்ச்சி மட்டும்தான்.
கவர்ச்சி, தத்துவம்,
தத்துவம்னா அது கிலோ எங்கெங்க கிடைக்கும்?
கொள்கை,
அது மூட்டை மூட்டையாக கிடைக்குமா இல்லை சில்லறையில் கிடைக்குமா?
கோட்பாடு,
கோட்பாடு இது எங்கேயும் கேள்விப்பட்ட பேராக இருக்க.
இலக்கு,
இலக்கு நாங்கள் இருபத்தாறுல முதலமைச்சர், அதிகாரம் நாங்கள் தான் முதலமைச்சர்.
அதிகாரம், பொது நலன்,
அது நமக்கு தேவையில்லை, அது தேவையே இல்லை.
பொது உடைமை, சமூக நீதி.
அதெல்லாம் யார் கேள்விப்பட்ட, யார் கேட்கறது? நாங்கள் முதலமைச்சர், இப்பவே முதலமைச்சர், இப்பவே நாங்கள் முதலமைச்சர்.
என்னையா இவ்வளவு இவ்வளவு ஐயோ.
தமிழ்நாட்டுக்கு இப்போ ரெண்டு முதலமைச்சர்.
ம்
ஒருவர் மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்டாலின் முதலமைச்சர், மக்கள் எதிர்காலத்தில் ஓட்டு போட போடுகிற விஜய் முதலமைச்சர். சினிமா ஷூட்டிங் எப்படி நேரடியாக முதலமைச்சர் தான்.
ஒரு பாட்டுல முதலமைச்சர் அந்த மாதிரி
ஆ அதே போல இப்போ தேர்தல் வருகிற பொழுது நாங்கள் தான் முதலமைச்சர்.
தொடர்ந்து பயணிக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.